எதிர்வருகின்ற ஜனாதிபதி தேர்தலை தமிழ் முஸ்லிம் மக்கள் பகிஷ்கரிக்க வேண்டும் என்று கோரி மன்னார் மாவட்டத்திலே துண்டு பிரசுரங்களை விநியோகித்துக் கொண்டிருக்கின்றோம். இந்த முறை ஜனாதிபதி தேர்தலிலே போட்டியிட இருக்கின்ற சிங்கள வேட்பாளர்கள் எவருமே தமிழ் முஸ்லிம் மக்களினுடைய அபிலாஷைகளை தீர்ப்பதற்கு முன்வராத காரணத்தினால் தமிழ் முஸ்லிம் மக்கள் இந்த ஜனாதிபதி தேர்தலை பகிஷ்கரிக்க வேண்டிய ஒரு நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கின்றோம். தமிழ் தரப்பில் சில தரப்பினர் பொது வேட்பாளர் பற்றி கதைத்தாலும் அந்த பொது வேட்பாளரை பற்றி கதைக்கின்ற தரப்பினருடைய பிரதானமாக அரசியல்வாதிகளினுடைய மறைமுக நிகழ்ச்சி நிரல் 13வது திருத்தத்தை இனப்பிரச்சினைக்கு தீர்வாக ஏற்பதும் தாங்கள் விரும்புகின்ற ஒரு சிங்கள பௌத்த வேட்பாளரை வெல்ல வைப்பதுமே ஆகும். அதை உறுதிப்படுத்துவது போல இரண்டொரு நாட்களுக்கு முதல் தமிழரசு கட்சியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் அவர்களும் EPRLF தலைவர் சுரேஷ் பிரேமச்சந்திரன் அவர்களும் ஒரு விடயத்தை முன்வைத்திருக்கிறார்கள். தாங்கள் தமிழ் பொது வேட்பாளர் பற்றி கதைப்பதாலேயே சிங்கள வேட்பாளர்கள் தமிழ் மக்களை தேடி வந்து கதைக்கின்றார்கள் என்று. உண்மை. ஆனால் இந்த பொது வேட்பாளர் என்ற விடயத்தை சிவில் அமைப்புகள் முன்னெடுத்தாலும் வருகின்ற சிங்கள தலைமைகள் 13வது திருத்தத்தை ஏற்கின்ற சுரேஷ் ஸ்ரீதரன் போன்ற அரசியல் தலைமைகளோடையே கதைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த அரசியல் தலைமைகளினுடைய நிகழ்ச்சி நிரல் 13வது திருத்தத்தை ஏற்பதும் தாங்கள் விரும்புகின்ற ரணிலையோ சஜித்தையோ ஜனாதிபதியாக வெல்ல வைப்பதுமே ஆகும். ஆகவே ஒரு சில சிவில் சமூகங்கள் நேர்மையான நிகழ்ச்சி நிரலை முன்னெடுத்தாலும் விரும்பியோ விரும்பாமலோ தென்னிலங்கை அரசியல் தரப்புகளும் ஜனாதிபதி வேட்பாளர்களும் ஒற்றையாட்சியையும் 13வது திருத்தத்தையும் ஏற்கின்ற தமிழரசு கட்சி சார்ந்த EPRLF சார்ந்த இந்த தரப்புகளை சந்தித்து தமிழ் முஸ்லிம் மக்களினுடைய அபிலாஷைகளை குழி தோண்டி புதைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே இந்த முயற்சி வெற்றி பெற வேண்டுமாக இருந்தால் தமிழ் மக்களும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியும் ஒன்றிணைந்து எடுத்த முடிவான ஜனாதிபதி தேர்தலை பகிஷ்கரிப்பதான முடிவோடு சகல தமிழ் மக்களும் முஸ்லிம் மக்களும் ஒன்று திரண்டு எமது நிலைப்பாட்டை உறுதிப்படுத்துவதன் வாயிலாகத்தான் எதிர்காலத்தில் இந்த ஜனாதிபதி வேட்பாளர்கள் தமிழ் முஸ்லிம் மக்களினுடைய அபிலாஷைகளை கருத்தில் எடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்க முடியும். அதை வலியுறுத்துவதற்காக இன்று நாங்கள் மன்னார் மாவட்டத்திலே திரண்டிருக்கின்றோம். வடகிழக்கு எங்கும் செல்ல போகின்றோம். வடகிழக்கு எங்கும், மலையகம் எங்கும், தமிழ் முஸ்லிம் மக்கள் திரண்டு வாழுகின்ற பிரதேசங்களில் எங்கும் பகிஷ்கரிப்புக்கு ஆதரவு தருமாறு இனத்தின் சார்பாக வேண்டி நிற்கின்றோம். நன்றி.